பாப்பா சீராளம்
இந்தாப்பா
மாரி மனசு தானே?
கண்டுக்கு போ.
போ போ. அப்புறம்
வா கண்ணே, வந்துட்டான்.
என்னய்யா பால்ராஜ் வா.
நல்லா இருக்கியா?
ரெண்டு நாளா ஏன்டா நீ வலை இழுக்க வரல?
கொஞ்சம் பேசுவோம்.
என்ன பிள்ளை ஒரே அறிவேட்டம் உண்டா?
ஆம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளைய பத்தி தொலைக்கூடாது. நாங்க மூணு பேரும் கட்டிருப்போம்ல. ஏன் கொடுங்க கொடுங்க.
என்ன என்ன கண்டுக்க
செல்வம் ராஜா மாதிரி நடந்து வரான் பாரு, ரொம்ப தென்னவாட்ட வராயா. ஏப்பா நேத்து என்னமோ சம்பளம் பத்துல இருந்து நாயுடுட்ட சண்டை போட்டியாமே.
கொடுக்கறத வாங்கிக்கின்னு நாங்க சொன்ன மாதிரி வேலை செஞ்சுட்டு போ, தெரியுதா? இல்லைன்னா நடந்து காட்டு. இந்த கிராமத்துல உன்ன மாதிரி ஆயிரம் பேர் வேலை செய்ய காத்து கிடக்குறாங்க, புரியுதா?
இந்தாப்பா எங்க முதலாளி பொல்லாதவரு, பாத்து நடந்துக்க. உனக்கு தான் சேர்த்து பத்து ரூபாயா.
இன்னைக்கு என் சம்பளம் இருபது ரூபா இல்ல?
என்ன மச்சான் எழுத்து பேசுற?
ஏய், நான் முதல்ல என்ன சொன்னேன்? குடுக்கறத வாங்கி போ. நான் ஊட்டாண்ட வந்து
ஓஹோ, பறிச்சுட்டு போறியா? இரு இரு, எங்க முதலாளிட்ட சொல்லி உன்னை வேலையை விட்டு நீக்க சொல்றேன். ஆபத்து ஆபத்து.
ஏன் பதறீங்க? விஷயத்தை சொல்லுங்க.
மல்லிகை பூவை நசிட்டான்,
மாம்பழத்தை புழிஞ்சிட்டான்,
என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து புது கவிதை எழுதுறீங்களா?
கவிதை இல்லைங்க, கலாட்டா விஷயம்.
என்ன விஷயம்?
கைய புடிச்சு இழுத்துட்டான், கீழே தள்ளி மேல ஏறி
காலை புடிச்சு வாரிட்டான், ஒரு பாட்டே பாடி முடிச்சிட்டான்.
யார் அவன்?
நம்ம கிட்ட வலைஸ்தானே ஜானு பையன் செல்வா, அவன் தான்.
பாட்டு பாடி உங்க மகன் கைய புடிச்சு இழுத்துட்டான்.
இதுக்கு என்னன்ற?
அப்படியா? இனி அந்த பரதேசி பைய இந்த ஊர் எல்லையிலேயே இருக்க கூடாது.
டேய், முதலாளி கத்தகத்தையே பணம் வச்சிருக்காரு, எல்லாம் ஐம்பது ரூபா நோட்டு.
என்ன
கணக்கில்லாம பணத்தை தர்றேன். அதிரடி ஆறுமுகத்துக்கிட்ட அந்த பணத்தை கொடு. அவனை பின்னிட சொல்லு. உள்ளடியா இருக்கணும், ஊமகாயமா இருக்கணும். ஒரு வருஷத்துக்கு அவன் இனி எழுந்து நடக்கவே கூடாது.
மூச்சை நிறுத்துற மாதிரி அடிக்க சொல்லுவா, இல்ல உடுற மாதிரி அடிக்க சொல்லுவா?
மூச்சு நின்னு போச்சுன்னா அத்தனை பேருமே தூக்குக்கு போகணும்டா.
ஐயோ, அப்ப நாங்க உள்ளடியே அடிக்கிறோம். வா மச்சான். அந்த செல்வம் பையன் நம்மள ரொம்ப அலைய வைக்கிறான். அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், கைய காலை தனித்தனியா எடுத்து போடுறேன்.
ஆமா, நீங்க யாரும் கண்டுக்காதீங்க. அவனை பூட்டு பூட்டு நான் உடனே
என்ன மச்சான்?
என்ன புல்லு?
ஏன் மச்சான் இந்த பயலை இங்கேயும் காணோமே.
என்ன? ஆமா, இந்த வழியா தானே வந்த ஆகணும். எங்க அவனை காணோம்? காத்தால கலந்துட்டானா?
ஓட முடியாது.
என்னடா முறைக்கிற?
ஒரு சின்ன பூனை ஒரு பெரிய யானையை பார்த்து நக்கல் பண்ணலாமா?
பண்ணக்கூடாது.
ஆமா,
ஆமா. ஏ மச்சான், ஒரு சின்ன குப்பம் மேடு ஒரு பெரிய கோபுரத்தை நையாண்டி பண்ணலாமா?
பண்ணக்கூடாது.
ஆமா.
பண்ணக்கூடாதத பண்ணவனுக்கு என்ன மச்சான் பரிசு கொடுக்கலாம்?
நாம என்னடா பரிசு கொடுக்கறது? நம்ம பெரிய சொன்ன மாதிரி இவங்களே பரிசு கொடுப்பாங்க.
இங்க வில்லுப்பாட்டா நடத்துறான் முண்டாங்களா?
என்னடா அப்படி முறைச்சி பார்த்து கிடக்குற?
எம்ஜிஆர் நடிக்கும் தர்மம் தலைகாக்கும். மச்சான், நம்மளும் தர்மம் பண்ணுவோமா?
அதுக்கெல்லாம் நம்ம லாயக்கு இல்லடா. தர்மம் பண்றதுக்குன்னு அவர்தான். செல்வம் இருக்கிறாங்க, அவன் எப்படி பணக்காரனானா அது மாதிரி நாமளும் பணக்காரனாகி தர்மம் பண்ணணும். இல்லைங்கிற வீட்டுக்கு போலாமா?
ஆமா ஆமா. நம்ம வீடு இல்லடா, நம்ம வீடு கூரை போட்டிருக்கோம். இது யாரு வீடுன்னு தெரியல அண்ணே.
என்ன நினைச்சு கிடக்குற? நான் யாரு? அண்ணன் அண்ணன் கூப்பிடு. இல்ல மச்சான்டா.
எனக்கு என்ன வேணும்? சரி மச்சான், மச்சான் வா வீட்டுக்கு போலாம்.
ஏண்டா தள்ளுற?
நான் எங்கடா தள்ளுனே, நீ ஏதாண்டா விழுந்துட்ட. அது போகட்டும், நம்ம நாட்டுல எவன் பணக்காரன் ஆகணும் ஆக கூடாங்கிறது விவஸ்தை இல்லாம போச்சு.
வலை இழுத்தவன் கார்ல போறான், குடிசையில இருந்தாலும் கோபுரத்துல வாழறான்.
உம், நாம எப்ப கோபுரத்துக்கு போறது?
ஏண்டா, எவனாவது கோபுரத்துல மனுஷன் வாழ முடியுமாடா?
யாரவன்?
காக்கா குருவி. என்னடா டேய், திம்மர்ல குடிச்சிட்டு எதை பேசுறதுன்னே தெரியல.
அடிக்காதீங்க. நாங்க வேதாந்தம் பேசுறோம்.
அதுதான் தெரியுமா? போடா போடா போடா.
வீடு எங்க இருக்கு?
பாட்டிலுக்குள்ள இருக்கு. போடா போடாங்கற அந்த பாட்டில கொண்டா.
வா மச்சான் வா.
இந்த பாட்டில ஓ, இவங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு.
போடா.
உடனே கடைக்கு போகணும்.
போயா
போயா. ஆஹா, இதெல்லாம் ஒரு நடை.
இதெல்லவோ இடை.
ஈரமான ரோஜாவே ஆ ஆ
என்னை விட்டு போகாதே.
எங்க கழுத்தி குடிச்சிட்டா கண்ணு மண்ணு தெரியாத, ஏன் அப்படி வளர்றீங்க?
ஏண்டா உளற? அக்கா போட்டோம். ஓடியாடா ஓடியாடா. ஓரஞ்சரிஞ்சது கண்ணம்மா,
அதில் பொய்யாரம் தெரியுதடி பொண்ணும்மா.
பாருங்க அண்ணே, இவங்க குடிச்சிட்டு கலாட்டா பண்றானுங்க.
நீ போமா. ஏயா குடிச்சிட்டு அந்த கலாட்டா பண்றியா?
இல்லங்க, நம்ம தான் குளிச்சுட்டு கலட்ட பண்றாங்க.
உங்ககிட்ட பேசிருந்தா என் மரியாதையே கெட்டு போறியா?
எங்க மரியாதை கட்டுப்படும் சொல்லு.
ஆளு நல்லா தான் இருக்கா, ஆனா வாயாடி.
ஆமா ஆமா, அத பார், குழந்தை வண்டி வருது.
மச்சான் என்னது யானையா?
இல்ல கட்ட வண்டி.
யார் இது? யார் இது?
இந்த முகத்தை நான் எங்கேயோ பாத்திருக்கனே.
செல்வம் நம்ம கிட்ட வலை வித்தானே அவரு
கோட்டு சுட்டுலாம் போட்டிருக்கான்.
நம்ம எப்ப போட்டு போறோமோ?
இத கலட்டி போட்டுக்கிறோம்.
வழி விட போறீங்களா இல்லையா?
வழி விடவா? இது எங்க தாத்தாவுக்கு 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 சொந்தம். வந்த வழியா ஓடிரு.
மரியாதையா வழி விடுங்க.
இல்லைன்னா என்ன நடக்கும்?
எங்க தாத்தாவுக்கு சொந்தம் இல்ல, சத்தியமா எங்க தாத்தாவுக்கு சொந்தம் இல்ல. நீங்க போங்க சார். அடிச்சிட்டு போறியா?
மச்சான், நீ அழுவாத, எனக்கு அழ.